அண்ணே நான் வந்துட்டேனே. நீங்கள் இங்கே தான் வாழைப்பழம் வச்சுருக்கேன்னு அங்கேருந்தே பார்த்துட்டேன். பார்த்துட்டு தான் வேக வேகமாக வந்திருக்கேன். நீங்கள் கொடுக்காம இன்றைக்கி நான் போக போகிறதா இல்லை. ஒத்த காலில் நிற்க போகிறேன். பார்த்துக்கேன்ல இப்படி நிற்கிறேன்னு, இதே மாதிரி தான் நிற்க போகிறேன். ஒழுங்காக வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்துருங்க. ம் சொல்லிகிட்ருக்கேன், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே இல்லை. என்னண்ணே என்ன பயம் விட்டு போச்சு, வந்து சைலண்ட்டாக உட்காந்துருக்கேனேன்னு. ஒழுங்காக நீயே கொடுத்துரு, இல்லை நானே தூக்கிட்டு வேகமாக ஓடிடுவேன். நான் தூக்கிட்டு ஓட மாட்டேன் அப்படின்ற தைரியம் தானே? ஆமாண்ணே, நாங்கள் எதுக்கு தூக்கிட்டு ஓடணும், அப்புறம் நீங்கள் அடிப்பீங்க, அதெல்லாம் எதுவும் வேணாம். நீங்களாக கொடுத்தனா சமத்தாக சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க போகிறேன், அவ்வளவுதான். ஆ வந்துட்டார் வந்துட்டார். அப்பா நம்ம சொன்னது காதில் கேட்டிருக்க போல இருக்கு, குனிஞ்சு எடுக்க போகிறாரு. பார்ப்போம் எத்தனை வாழைப்பழம் வருதுன்னு. ஒன்றா ரெண்டோ தெரியலையே, எத்தனை கொடுத்தாலும் ஓகே. ம் கொடுங்க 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 கொடுங்க. ஆ எடுங்க, டக்குன்னு எடுத்து கொடுங்க. எவ்வளவு நேரம்? என்ன தார் தாராவாக தர போகிறீங்க? ஒன்று ரெண்டு தானே தர போகிறீங்க, கொடுங்க. இங்கிட்டு வர வரணுமா? அங்கிட்டே வச்சு கொடுத்தா என்ன? அப்பா பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக தான் இருக்குது. ஆமாம், காலையிலேருந்து சுற்றி சுற்றி ரொம்ப டயர்டாயிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இந்த வாழைப்பழத்தை பார்த்தோன்னே, சாப்பிட்ட உடனே கொஞ்சம் பூஸ்டப் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். டெய்லி இந்த மாதிரி ரெகுலராக கிடைச்சா நல்லாயிருக்கும். சில நாள்லாம் வர முடியாமல் போகுது, என்ன பண்ணுறது? அப்படியே வந்தாலும் தடிமாட்டு பசங்க எதிர்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணி தடுத்துட்டு ஃபாலோ பண்ணி கூடயே வரானுவ. ஒழுங்காக சாப்பிடவும் விட மாட்டானுங்க, அவனும் திங்க மாட்டானுங்க, நம்மளையும் திங்க விட மாட்டானுவ. என்ன பண்ணுறது? ஏதோ நீங்கள் பரவாயில்ல, பாவப்பட்டு ஒன்று ரெண்டு வாழைப்பழம் தரீங்க. அதையும் பிடுங்கி திங்கிறதுக்கு என் பின்னாடியே ஒரு குரூப் அலைஞ்சிட்ருக்கு. என்ன பண்ணுறது? அவனை நம்பி தான் நானும் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அடிச்சே துரத்துறானோ, எங்கே போனாலும் விட மாட்டோம் நிம்மதியாக வாழறதுக்கு. சரிண்ணே, நான் கொஞ்சம் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இன்னும் ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிக்கிறேன் முடிக்கிறேன் முடிக்கிறேன். திட்டாதீங்க திட்டாதீங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பொறுமையாக வாங்கிக்கிறேன், ஒன்றும் அவசரம் இல்லை. ஓகேங்களா? நீங்கள் கொடுக்க கொடுக்க நான் பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேனா. எனக்கு என்ன ஒரு பயனா, அந்த பெரியவன் இருக்கான் பார்த்தியா, தடி பையன், அவன் வந்தாலே பிடுங்கிடுறான். கையில் இருந்தாலும் சரி, நம்ம வாயில் இருந்தாலும் சரி, பிடுங்கி தின்னுட்டு போயிட்டே இருக்கான். அவனுக்காகவே நான் பார்த்து பார்த்து பயந்து பயந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. எங்கே வந்துடுவானோ வந்துடுவானோ வந்துடுவானோன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, அவன் அப்படி இருக்கான். உங்ககிட்டே இருந்து உங்ககிட்டேருந்து எவ்வளோ வேகமாக பிடுங்கிட்டு ஓடுறான். என்கிட்டலாம் விடுவானா? நானும் ஒரு பொம்பளை தானே, எனக்கும் ஒரு அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். என்ன பண்ணுறது? முன்னெல்லாம் பரவாயில்ல, நான் மட்டும் தனியாக வந்துட்டு இருந்தேன். இப்போ என் பின்னாடி ஃபாலோ பண்ணி எல்லோரும் வந்துடுறானுவ. சரி, என்னை மட்டும் எப்பயும் மைண்டில் வச்சுங்க, என்னை மட்டும் ஏமாற்ற விட வந்தேனா டயத்தை வளர்க்காமல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பேன். Okay, thank you.